ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நான் கொடுக்கக்கூடிய இந்த வாக்கு எல்லோருடைய கண்களிலும் பட்டு விடுவது இல்லை. கர்மாக்கள் அழிய பெற்றவர்களுடைய கண்களிலும் என்னுடைய தீவிர பக்தர்களுடைய கண்களிலும் என்னை அசைக்க முடியாமல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பக்தர்களின் கண்களில் மட்டும்தான் நான் படுவேன். அந்த வகையில் இன்றைக்கு நீ அந்த பாக்கியத்தை பெற்று விட்டாய். உன் வாழ்வில் கிடைக்க வேண்டிய நன்மைகளும் நடக்க வேண்டிய நன்மைகளும் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உட உடனுக்குடன் நிச்சயம் கிடைக்கப் பெறும். இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த நற்செய்தி உனக்கு வந்தே தீரும். நீ செய்து முடிக்க வேண்டிய வேலைகளில் கவனத்தை வைத்திருக்கின்றாய். அத்தனை வேலைகளும் நல்லபடியாக முடிய வேண்டும், மிகப்பெரிய வெற்றி நமக்கு பரிசாக கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நொடியும் அதற்கான முயற்சியில் துரிதமாக ஈடுபடுகின்றாய். உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்று என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. என் அன்பு குழந்தையே, சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் சில விஷயங்களை நீ கையாளுகின்றாய். அந்த விஷயத்தில் எப்பொழுது மாற்றம் வரும், எப்பொழுது நம் கஷ்டங்கள் தீரும், பிரச்சனை முடியும், தொல்லைகளிலிருந்து விடுபடுவோம் என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு நீ காத்து கொண்டிருந்த நாட்களை முடித்து வைத்து மனமகிழ்வோடு நீ கேட்டதை கொடுத்து மகிழக்கூடிய நேரத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். யாரு நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்று தெரியாத நிலையால் பல கஷ்டங்கள் ஏற்பட்டு விடுகின்றது. நம்பக்கூடாத இடத்தில் நம்பிக்கையை வைப்பதும் நம்ப வேண்டிய இடத்தில் அவநம்பிக்கையை வைப்பதும் பல கஷ்டங்களுக்கு காரணமாக அமைந்தும் விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விருப்பங்களை, ஆழ்மனத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்ற யாரெல்லாம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்களோ அவர்கள் உனக்கானவர்கள். உன்னுடைய நலனில் அவர்களுக்கே தெரியாமல் மிகப்பெரிய பங்கு வகித்து கொண்டிருப்பவர்கள், உன் கஷ்டங்களை குறைக்கக்கூடியவர்கள், உனக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியவர்கள். மனதிற்குள் என்றோ ஒரு நாள் இது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்பாய். அது நடக்காததால் மனம் நொந்து போய் அந்த ஆசையின் மீதே வெறுப்பை ஏற்பட்டு அதை கைவிட்டும் இருப்பாய். ஆனால் யாரோ ஒரு நபர் மூலமாக அது உனக்கு நடந்தேறி இருக்கும். அவர்கள்தான் என்னால் அனு அனுப்பப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்விற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்பதை புரிந்து கொள். நீ மறந்த விஷயங்களை கூட நான் மறக்க மாட்டேன். நீ கைவிட்ட விஷயங்களை நான் கை சேர்த்து வைப்பேன். உன்னுடைய கவனத்தை என் மேல் நான் திருப்பு திருப்புவேன்.
மனதிற்குள்ளே நீ சொல்லாமல் வைத்திருக்கும் விஷயங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அத்தனையும் அறிவேன். என் குழந்தை, நீ தனியாக தவித்து கொண்டிருப்பதைப் போல இருக்கின்றாய். நான் உன்னோடு துணையாக இருக்கின்றேன். துணையாக இருந்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். சிலர் உன்னை வார்த்தைகளால் கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு நீ எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அந்த இடத்தில் மௌனத்தை கடைப்பிடி. ஒரு சிறு புன்னகையை உதட்டில் வை. மனதை எந்த ஒரு குழப்பத்திற்கும் உட்படுத்தாமல் இந்த முருகனுடைய நாமத்தை அந்த நேரம் சொல்லிக்கொள். உயர்வான வாழ்க்கையை நீ பெறுவதற்கு எல்லா வசதிகளையும் நான் உனக்கு பெற்றுக் கொடுப்பேன். வெற்றி உன்னை தேடி வரும்படி நான் உனக்கு அருள் செய்வேன். மிக பெரிய வெற்றி மேடை உனக்கு கிடைத்து நீ அதில் அமர நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னுடைய நிலையில் நின்று பார்த்தால்தான் பிறருக்கு உன்னுடைய கஷ்டம் தெரியும் என்று நினைக்கின்றாய். அவர்களுடைய நிலையில் நிற்பதையே அவர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய நிலையில் எப்படி நின்று பார்க்க முடியும்? பிறருடைய செயல்களையெல்லாம் குறையாக நினைத்து குற்றம் குறை கண்டுபிடித்து கொண்டு இருக்காதே. அது உனக்கான வேலையும் அல்ல, அதற்கு உனக்கு நேரமும் அல்ல. உன்னுடைய எண்ணத்தின்படி உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் பிறரை பற்றிய எண்ணங்களையும் குறைகளையும் அறவே நினைப்பதை நிறுத்திவிடு. அதற்காக அதிக நேரத்தை செலவிடுவதை அறவே நிறுத்திவிடு. உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்கள் கிடைக்க வேண்டுமல்லவா? அதை பற்றிய நினைவுகளை மட்டுமே நெஞ்சிற்குள் வளர்த்துக்கொள். உன் கஷ்டங்களை போக்கக்கூடியவன் இந்த கந்தன் என்று என் நினைவோடு இரு. உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருப்பது அல்ல உன்னுடைய வேலை. நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் செய்வதுதான் உன்னுடைய வேலை. மற்றவர்களுக்கு பல நன்மைகளை செய்திருக்கின்றாய், உதவி செய்திருக்கின்றாய். ஆனால் அவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நன்றி கெட்ட மனிதர்கள் நிறைந்த உலகம்தான் இது. எதையும் நினைத்து நீ கலங்கி கொண்டு இருக்காமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லா மனிதர்களும் கலந்துதான் இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனையையும் சகித்து கொள்ளக்கூடிய திறமையை நீதான் வளர்த்து கொள்ள வேண்டும். ஜீரணித்து கொள்ளக்கூடிய சக்தியை நீதான் வளர்த்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தீயவைகளிலிருந்து விலகி வா, நல்லனவையை அருகில் வை. உனக்கான சக்தி இனி பல மடங்கு பெருகும். உன் வாழ்விற்கான நன்மைகளை வரவேற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட்டாய். அத்தனை பலன்களையும் விரைவில் கொடுத்து நான் உன்னை மகிழ்விப்பேன். பலவீனமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையை பலம் நிறைந்த வாழ்க்கையாக நான் மாற்றி தருவேன். உன்னுடன் இருப்பவர்களே உன்னை காயப்படுத்துகின்றார்கள், கஷ்டப்படுத்துகின்றார்கள், உன்னை அழ வைத்து பார்க்கின்றார்கள்.
இதையெல்லாம் நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். மாற்றங்களை விரைந்து கொடுத்து உன் வாழ்விற்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டியது இந்த அறுபடை வீட்டு முருகனின் பொறுப்பு. என் பொறுப்பை நான் துரிதமாக செய்வேன். உன் வாழ்விற்கு பல நன்மைகளை கொடுப்பதுதான் இந்த முருகனின் மிகப்பெரிய கடமை. என்னுடைய பக்தர்களை ஒரு பொழுதும் காக்க வைக்க மாட்டேன், அழ வைக்க மாட்டேன். சந்தோஷமாக உடனுக்குடன் அத்தனையும் செய்து கொடுத்து மகிழ்விப்பேன். உன்னை தேடி சிறிது நேரத்தில் நல்ல செய்தி வரும். அது உன் வாழ்விற்கு மிகப்பெரிய அற்புதமாக அமையும். நீ பட்ட கஷ்டங்களுக்கு முடிவாக அமையும். எந்த விஷயத்திற்காக நேரத்தை செலவிட்டால் அது உன் வாழ்விற்கு பலன் கொடுக்குமோ அந்த விஷயத்திற்காக நேரத்தை செலவிடு. உன் மனதிற்கு எங்கே ஆறுதல் கிடைக்கின்றதோ அங்கே ஆறுதலை தேடு. உன் வாழ்விற்கான நன்மைகளை இந்த முருகன் நான் இனி ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டேன். யாரிடமும் எதையும் பெரிதளவில் நிரூபிக்க முயற்சி செய்யாமல் உனக்கான வாய்ப்பினை நீ தக்க வைத்துக்கொள்ள அதற்கான நேரத்தை செலவிடு. நீ வேண்டியது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது. மாபெரும் வெற்றி உனக்கு சொந்தமாக போகின்றது. உன் வாழ்விற்கான மகிமைகள் அனைத்தையும் நீ வரவேற்கப் போகின்றாய். நிச்சயமாக என் பிள்ளையாக நீ இருப்பதால், என் வாக்கை முழுமையாக கேட்டிருப்பதால் உனக்கான மகிழ்ச்சி இனி நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்கும். என் அருட்பார்வை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். நல்லது நடக்கும்.